முதலமைச்சர் உடல்நிலை குறித்து டிராபிக் ராமசாமி தாக்கல் செய்த மனு உயர்நீதிமன்றத்தில் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. இது குறித்த விரிவான தகவல்களை நமது செய்தியாளர் செந்தில்குட்டியிடம் கேட்கலாம். செந்தில்குட்டி, முதலமைச்சரின் உடல்நிலை குறித்து டிராபிக் ராமசாமி தாக்கல் செய்த மனு உயர்நீதிமன்றத்தில் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. இது குறித்த விரிவான தகவல்களை சொல்லுங்க.
அதாவது முதல்வர் கடந்த இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து சென்னை அப்போலோ மருத்துவமனையில் வந்து சிகிச்சை பெற்று வருகிறார். இது தொடர்பான உண்மை நிலவரங்கள் மக்களுக்கு வந்து தெரியப்படுத்த வேண்டும் என்ற ஒரு காரணத்திற்காக இது தொடர்பான மருத்துவ அதாவது மருத்துவர்கள் கொடுக்கும் அறிக்கை மட்டும்தான் வெளிவருகிறது. உண்மையான நிலவரம் என்ன என்பது தெரியவில்லை. மேலும் அரசின் முக்கிய முடிவுகளை யார் எடுக்கிறார் என்பது குறித்தும் விவரங்கள் வெளியாகவில்லை என்ற கோணத்தில் ஒரு டிராபிக் ராமசாமி தரப்பில் பொதுநல வழக்கு ஒன்று தொடரப்பட்டிருந்தது. அந்த வழக்கில் முக்கியமாக அவர் குறிப்பிட்ட குறிப்பிட்டுள்ளது உண்மையான அந்த மருத்துவ நிலவரங்களை வெளியிட வேண்டும், முதல்வரின் உட உண்மை உடல்நிலை குறித்த விவரங்களை வெளியிட வேண்டும். அதே போல அதுவரை உடல்நிலை சரியில்லாத காரண காரணம் என்றால் அதுவரை தற்காலிகமாக ஒரு முதல்வரை வந்து நியமிக்க வேண்டும், ஆளுநர் நியமிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கைகளை வைத்து இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த மனுவில் கூடுதலாக அவர் குறிப்பிட்டிருந்தது என்ன என்னவென்றால் அந்த உடல்நிலை மருத்துவமனையில் உள்ள புகைப்படத்தை கண்டிப்பாக அவர்கள் வெளியிட வேண்டும், அந்த அந்த புகைப்ப புகைப்படத்தை வெளியிட்டு பொதுமக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் அதில் இடம்பெற்றிருந்தது. இந்த வழக்கு ஏற்கனவே இரண்டு நாட்களுக்கு முன்பாக நீதிபதிகள் முன்பு விசாரணைக்கு வந்த பொழுது நீதிபதிகள் தொடர்பாக அரசு அதிகாரிகள் என்ன உண்மை நிலவரங்கள் என்பது குறித்த ஒரு அறிக்கையை தாக்கல் செய்ய உத்தரவிட்டிருந்தனர். இந்நிலையில் இன்று தலைமை நீதிபதி முன் இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது டிராபிக் ராமசாமி தரப்பில் அவருடைய வழக்கறிஞர் கணேசன் என்பவர் இந்த வழக்கில் ஆஜரானார். அப்போது முதல்வரின் உடல்நிலை குறித்த உண்மை நிலவரங்கள் அறிக்கையாக தாக்கல் செய்ய ஏற்கனவே நீதிபதிகள் உத்தரவிட்டிருந்தனர் என்ற ஒரு கூற்ற ஒரு ஒரு வாதத்தை வைத்தார். அதற்கு ஒரு ஒரு உடல்நிலை உடல்நிலை வந்து மோசமான நிலையில் இருக்கும் பொழுது அவரின் புகைப்படத்தை வெளியிடுவத தொடர்பாக நீங்கள் கோரிக்கை வைத்திருக்கிறீர்கள், அதை ஏற்கொள்ள முடியாது. இந்த மாதிரி புகைப்படத்தை வெளியிடுவது கோரி கோரிக்கை வந்து அரசியல் காரணமாகத்தான் இது போன்ற வழக்கை தொடர்ந்துள்ளது என்பதை தான் காட்டுகிறது என்று தலைமை நீதிபதி கருத்து தெரிவித்து இந்த வழக்கை வந்து தள்ளுபடி செய்தார். மேலும் தற்காலிகமாக முதல்வரை நியமிக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் நிராகரிக்கப்பட்டது. இந்த ஒட்டுமொத்த மனுவுமே இறுதியாக தள்ளுபடி செய்வதாக அவர் உத்தரவிட்டார்.
டிராபிக் ராமசாமி மனு தள்ளுபடி செய்யப்பட்டது குறித்து விரிவான தகவல்களை தந்தமைக்காக நன்றி செந்தில்குட்டி.